Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பன்னெண்டாம் வகுப்பு இயல் எட்டில் இருக்கக்கூடிய இரட்சணிய யாத்திரிகம், அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உன்னலிர் என்ற சொல்லின் பொருள் எண்ணாதீர்கள், நினைக்காதீர்கள். அடுத்தது பிணித்தமை என்ற சொல்லின் பொருள் கட்டியமை, கட்டுதல் என்று பொருள். நீச என்ற சொல்லின் பொருள் இழிந்த, தாழ்ந்த, கீழ்த்தரமான, மதிப்பற்ற போன்ற பொருள்களை குறிக்கும். நேசம் என்றால் அன்பு என்று பொருள். வல்லியதை என்ற சொல்லின் பொருள் உறுதியை குறிக்கும். ஓர்மின் என்ற சொல்லின் பொருள் ஆராய்ந்து பாருங்கள் என்று பொருள். பாதகர் என்றால் கொடியவர், தீங்கு செய்பவர் என்று குறிக்கும். குழுமி என்ற சொல்லின் பொருள் ஒன்று கூடி என்று பொருள். பழிப்புரை என்றால் இகழ்ச்சியுரை, அதாவது ஒருவரை பழித்து குற்றம் கூறி ஏளனமாக பேசுவதை குறிக்கும். அடுத்தது ஏதமில் என்ற சொல்லின் பொருள் குற்றமில்லாத என்று பொருள். ஊன்ற என்றால் அழுந்த என்று பொருள். மாற்றம் என்றால் சொல், அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல் போன்ற சொற்களை குறிக்கும். நுவன்றிலர் என்ற சொல்லின் பொருள் கூறவில்லை என்று பொருள். ஆக்கினை தண்டனை என்று பொருள். நிண்ணயம் உறுதி என்று பொருள். கூவல் என்றால் கிணறு. ஒண்ணுமோ என்ற சொல்லின் பொருள் முடியுமோ என்று பொருள். உததி என்றால் கடல் என்று பொருள். இரட்சணிய யாத்திரிகத்தில் அதிக சொல்லும் பொருளும் உள்ளதால் மீதமுள்ள சொல்லும் பொருட்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.